கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று இயேசு கிறிஸ்துவின் 12 சீஷர்களில் ஒருவரான அப்போஸ்தலர் அல்பேயுவின் குமாரனாகிய யாக்கோபு பற்றியதான தகவல்களை பார்க்கலாம். யார் இந்த யாக்கோபு? இவர் எப்படிப்பட்ட சுபாவம் உள்ளவராக காணப்பட்டார்? இவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? இவர் எப்படி கர்த்தருக்கு ஊழியம் செய்தார்? எப்படி இரத்த சாட்சியாக மரித்து தேவனை மகிமைப்படுத்தினார் என்பது பற்றி சற்று விரிவாக பார்க்கலாம். வேதத்தில் யாக்கோபு என்னும் பெயரை ஆங்கிலத்தில் பழைய ஏற்பாட்டில் ஜேக்கப் என்றும் புதிய ஏற்பாட்டில் James என்றும் அழைக்கின்றனர். இவரின் தந்தையின் பெயர் அல்பேயு, தாயின் பெயர் மரியாள். இவர் யூதேயாவில் உள்ள கலிலேயாவில் பிறந்தவர். இயேசு தம்முடைய 12 சீஷர்களில் ஒருவராக இவரை தெரிந்து கொண்டார். இவர் யாக்கோபு எனவும் சின்ன யாக்கோபு எனவும் அழைக்கப்படுகிறார். அப்போஸ்தலராகிய யோவானின் சகோதரன் யாக்கோபுவும் இயேசுவின் சீஷனாக இருந்தார். அப்போஸ்தலராகிய யோவானின் சகோதரனாகிய அப்போஸ்தலர் யாக்கோபுவை James the greater எனவும் அல்பேயுவின் குமாரனாகிய யாக்கோபுவை James the less எனவும் அழைக்கின்றனர். அப்போஸ்தலர்களுடைய பெயர் பட்டியலில் Matthew எழுதிய சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்திலும், மாற்கு எழுதிய சுவிசேஷம் 3ஆம் அதிகாரத்திலும், லூக்கா எழுதிய சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்திலும், அப்போஸ்தலர்களுடைய நடபடிகள் 1ஆம் அதிகாரத்திலும் அல்பேயுவின் குமாரனாகிய யாக்கோபு என்றே இவரை அழைக்கின்றனர். இவர் யாக்கோபு நிருபத்தை எழுதியவர் எனவும் இவர் இயேசுவின் சகோதரன் எனவும் கூறப்படுகிறது. ஆனால் இவர் இயேசுவின் தாயாகிய மரியாளின் சகோதரியின் மகன் என்று பலராலும் நம்பப்படுகிறது. வேதத்தில் இவருடைய பெயரை சின்ன யாக்கோபுக்கும் யோசேக்கும் தாயாகிய மரியாளும் என மாற்கு எழுதிய சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்திலும், யாக்கோபின் தாயாகிய மரியாள் என மாற்கு எழுதிய சுவிசேஷம் 16ஆம் அதிகாரத்திலும், யாக்கோபுக்கும் யோசேக்கும் தாயாகிய மரியாள் என Matthew எழுதிய சுவிசேஷத்தில் 27ஆம் அதிகாரத்திலும், யாக்கோபின் தாயாகிய மரியாள் என லூக்கா எழுதிய சுவிசேஷம் 24ஆம் அதிகாரத்திலும் மரியாளை அறிமுகப்படுத்தும் போது இவருடைய பெயரும் அடையாளமாக கூறப்படுகிறது. மாற்கு எழுதிய சுவிசேஷத்தில் 2ஆம் அதிகாரத்தில் இயேசு லேவியை அழைக்கும் போது அல்பேயுவின் குமாரனாகிய லேவி ஆயத்துறையில் உட்கார்ந்திருக்கிறதைக் கண்டு எனக்கு பின் சென்று வா என்று கூறினார். அவன் எழுந்து அவருக்கு பின் சென்றான் என்று கூறப்படுகிறது. அப்போஸ்தலராகிய லேவி என அழைக்கப்படும் Matthew வின் தந்தையின் பெயரும் அப்போஸ்தலராகிய சின்ன யாக்கோபுவின் தந்தையின் பெயரும் அல்பேயு என அழைக்கப்படுவதால் இவர்கள் இருவரும் சகோதரர்களாக இருந்திருக்கலாம் எனவும் பலராலும் அனுமானிக்கப்படுகின்றனர். ஆனால் வேதத்தில் இவரை பற்றி அநேக தகவல்களை நாம் காண முடியாது. அல்பேயுவின் குமாரனாகிய யாக்கோபுவின் மகா பரிசுத்த வாழ்க்கையினால் இவரை நீதிமானாகிய யாக்கோபு எனவும் தச்சனின் வாளைப் போல கூர்மையானவர் எனவும் சபையில் பாரம்பரியமாக கூறப்பட்டு வருகிறது. இயேசு கிறிஸ்து அவருடைய 12 சீஷர்களையும் அழைத்து, நீங்கள் காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேலர் வீட்டாரிடத்திற்கு போங்கள் என்றும், போகையில் பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்று பிரசங்கியுங்கள் என்றும், வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோர்களை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள் என அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்து, இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள் என்றும், போகும்போது வழிக்காக எதையும் எடுத்து கொள்ளாதிருங்கள் என்றும், ஒரு வீட்டிற்குள் பிரவேசிக்கும் போது அதை வாழ்த்துங்கள் என்றும் கற்றுக் கொடுத்தார். அத்துடன் ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன், ஆகையால் நீங்கள் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களாகவும் புறாக்களைப் போல கபடற்றவர்களாகவும் இருங்கள் என்றும், மனுஷர்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்றும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அப்போஸ்தலராகிய யாக்கோபு இயேசு கிறிஸ்துவுடன் 3.5 வருடம் இருந்தார். இயேசு கற்றுக் கொடுத்த அநேக காரியங்களை அவர் கற்றுக்கொண்டார். இயேசு ஓரிடத்தில், அடைக்கலான் குருவிகளில் ஒன்றாகிலும் தேவனால் மறக்கப்படுவதில்லை, அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் என்றும், இதோ இயேசு கிறிஸ்துவுக்காக சகலவற்றையும் விட்டு இயேசுவை பின்பற்றிய 12 சீஷர்களும் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களையும் நியாயம் விசாரிக்கிறவர்களாக 12 சிங்காசனங்களின் மேல் வீற்றிருப்பார்கள் என்றும் வாக்குத்தத்தம் பண்ணினார். இறுதி ராப்போஜனத்தின் போது இயேசு கிறிஸ்து தம்முடைய 12 சீஷர்களின் கால்களையும் கழுவினார். அப்பொழுது அப்போஸ்தலராகிய சின்ன யாக்கோபுவின் கால்களையும் கழுவினார். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு தம்முடைய சீஷர்களுக்கு தரிசனமானார். அப்பொழுது உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை அல்பேயுவின் குமாரனாகிய யாக்கோபுவும் தரிசித்தார். இயேசு கிறிஸ்துவால் திடப்படுத்தப்பட்டார். மேல் வீட்டில் காத்திருந்து பரிசுத்த ஆவியின் வல்லமையையும் இவர் பெற்றுக்கொண்டார். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவே மெய்யான இரட்சகர் என தைரியமாக பிரசங்கித்தார்கள். இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள் பகிரங்கமாக இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்த போது ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி ஞானஸ்தானம் பெற்றார்கள். அப்பொழுது ஏரோது ராஜா சபையில் சிலரை துன்பப்படுத்த தொடங்கி அப்போஸ்தலராகிய யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தினாலே கொலை செய்தான். அது மட்டும் அல்லாமல் பேதுருவையும் பிடித்து சிறைச்சாலையில் சிறை வைத்தான். சிறைச்சாலையில் இருந்த பேதுருவுக்காக சபையோர் ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினார்கள். அப்பொழுது சிறைச்சாலையில் இருந்த பேதுருவை கர்த்தருடைய தூதன் விடுதலையாக்கி வெளியில் கொண்டு வந்தார். வெளியே வந்த பேதுரு சபையார் ஒன்று சேர்ந்து ஜெபித்த மாற்குவினுடைய வீட்டிற்கு வந்தார். அங்கே பேதுருவை கண்டு சபையார் பிரமித்தார்கள். அப்பொழுது பேதுரு கர்த்தர் தன்னை காவலில் இருந்து விடுதலையாக்கிய விதத்தை அவர்களுக்கு விவரித்து, இந்த செய்தியை யாக்கோபுவுக்கும் சகோதரருக்கும் அறிவியுங்கள் என்று கூறினார். இந்த இடத்தில் பேதுருவால் குறிப்பிடப்பட்ட யாக்கோபு அப்போஸ்தலராகிய அல்பேயுவின் குமாரனாகிய யாக்கோபுவாக இருக்கலாம். பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்றுக்கொண்ட சீஷர்கள் பகிரங்கமாக ஜனங்களுக்கு இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய போதகத்தையும் பிரசங்கித்தார்கள். அப்போஸ்தலராகிய சின்ன யாக்கோபுவும் இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன் என ஜனங்களுக்கு பிரசங்கித்தார். இவர் எருசலேமில் பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் போது யூதர்கள் கற்களால் எறிந்து இவரை கொலை செய்தனர் என்றும் ஆலயத்தின் அருகிலே இவரை புதைத்தனர் எனவும் கூறப்படுகிறது. இன்னும் சிலரால் இவர் எகிப்தில் சுவிசேஷத்தை பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் போது கைது செய்யப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டு கல்லாலும் தடியாலும் அடிக்கப்பட்டு மரித்தார் என்றும் கூறப்படுகிறது. இவர் கிபி 62 இரத்த சாட்சியாக மரித்து தேவனை மகிமைப்படுத்தினார். இவரது மரணத்தின் பின் ஜனங்கள் இன்னும் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டார்கள். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.